ஸோ பேசிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கார்ஸ் வந்து நீளமாக இருக்கும் அல்லது ரவுண்டாக இருக்கும் அல்லது ஷேப்லெஸ்ஸாக இருக்கும் ஸோ இந்த ஸ்காரோடது நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா அந்த ஸ்காரை பிரேக் டவுன் பண்ணி அதோட டைரக்ஷன் அண்ட் ஓரியன்டேஷன் மாற்றி ஃபைனல் ரிசல்ட்டாக வந்து நமக்கு ஸ்கார் வந்து எவ்வளோ மினிமைஸ் பண்ண முடியுமோ அதுதான் நம்ம எயின் பண்ணுறோம் ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லைன் மாதிரி ஒரு ஸ்கார் இருக்குது அப்படின்னா அதை நம்ம பிரேக் டவுன் பண்ணி மல்டிபிள்ஸ் சின்ன ஸ்கார்ஸை பண்ணலாம் மல்டிபிள் ஸ்மால் ஸ்கார்ஸை பண்ணி அந்த ஸ்கார்ஸ் ஓவர பீரியட் ஆஃப் டைம் அது மறைஞ்சிரும் இதே மாதிரி பெரிய ஸ்கார்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கார்ஸை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்து வேறு ஸ்கின் அதுக்கு போடுற மாதிரி இருக்கலாம் ஸோ இந்த மாதிரி நிறைய மொடாலிட்டிஸ் இருக்குது நம்ம டார்கெட் நம்ம எய்ம் வந்து உங்களுக்கு இருக்கிற ஸ்கார்ஸை வந்து எவ்வளோ தூரம் மினிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம மினிமைஸ் பண்ணலாம் ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்காருக்கு ஒரு பத்து மார்க் கொடுக்குறீங்க பத்து மார்க் அசிங்கமாக இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு மார்க் கொண்டு வரலாம் ಸೊ ಅಂದರೆ ನೈನ್ಟಿ ಪರ್ಸೆಂಟ್ ಸ್ಕಾರ್ಸ್ ನಮ್ಮ ಕುಳಿಸಿಕೊಂಡು